இறந்த தீர்க்கதரிசியின் மனைவியின் வீட்டில் உள்ள கடனை அடைக்க,அவளிடமுள்ள எண்ணெயை,அவளே எடுத்து பாத்திரங்களில் வார்த்து,விற்று கடனை அடைக்க சொன்னான் தீர்க்கதரிசியாகிய எலிசா. ஒருவேளை அந்த பெண் எலிசாவே செய்வார் என்று எதிர்பார்த்து இருக்கலாம்.ஆனால் எலிசா அந்த பெண் அதை செய்யும் போது விசுவாசத்தில் வளருவாள்,கர்த்தரை இன்னும் அறிந்து கொள்வாள் என்று அவளையே செய்ய வைத்தான். விசுவாசிகளை ஊழியர்கள் விசுவாசத்தில் வளர்க்க,கர்த்தரிடம் அதிகமாக நெருங்க,தங்கள் காரியங்களை தேவனிடம் விசுவாசிகளே பேச, கேட்க, வாங்க கற்றுக் கொடுக்க வேண்டும். விசுவாசிகள் ஊழியனை தெய்வமாக மாற்றிவிடக்கூடாது, அல்லது விசுவாசிகளுக்கு ஊழியர்கள் தெய்வமாகி விடக்கூடாது. சத்தியத்தை கற்றுக் கொடுத்து, சத்தியத்தின் வழியாக அற்புதங்களை அவர்கள் காண ஊழியர்கள் விசுவாசிகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யுங்கள் என்ற வார்த்தையை ஊழியக்காரன் விசுவாசிகளுக்கு சொல்ல வேண்டும்.